கோபம் எதனால் வருகிறது? பாபாஜி விளக்கம். மகாவதார் பாபாஜி சொல்வதாவது, கோபம் என்பது வெளியிலிருந்து வரும் உணர்ச்சி அல்ல, அது மனத்தின் உள்ளே இருக்கும் குழப்பத்தின் வெளிப்பாடு. அதாவது நம்முள் ஏதோ ஒன்றில் சமநிலை இல்லாததால் தான் கோபம் வருகிறது. 1. எதிர்பார்ப்பு நிறைவேறாததால். யாரிடமேனும் என் மாதிரி பேசணும், என் மாதிரி நடந்துக்கணும், நான் நினைப்பது மாதிரி செய்யணும் என கூடாத எதிர்பார்ப்பு வைத்து இருப்போம். அது நடக்காத போது கோபம். Babaji, expectation is the seed of anger. 2. அகங்காரம், ஈகோ. நான் சொல்வது சரி, என்ன சொன்னாலும் கேட்கணும், என்னை யாரும் தடுக்கக்கூடாது. இந்த நான் உணர்வே கோபத்தின் முக்கிய மூல காரணம். 3. பயம், நிச்சயமின்மை. மனத்தில் ஏதோ இழந்து விடுவோமோ, யாராவது நம்மை காயப்படுத்துவாங்களா, நம்மை மதிக்க மாட்டாங்களா, இப்படி பயம் இருந்தால் அது கோபமாக மாறும். 4. முன்னாள் காயங்கள், பாஸ்ட் ஹர்ட். யாராவது சொன்ன வார்த்தை, நடந்த சம்பவம் மனதில் ஆழமாக பதிந்திருந்தால், அதே நிலையிலே மீண்டும் யாராவது நடந்து கொண்டால் உடனே கோபம் வரும். 5. உடல் மனம் சோர்வு, பசி, தூக்கக்குறைவு, ஸ்ட்ரெஸ், அழுத்தம். இந்த நிலையிலே மனிதன் அமைதியாக இருக்க முடியாது. சின்ன விஷயத்திற்கே கோபம் வரும். 6. ஆன்மீக ஆற்றல் குறைவு. பாபாஜி சொல்வார், சுவாசத்தை கட்டுப்படுத்தாதவன் மனதையும் கட்டுப்படுத்த முடியாது. பிராணாயாமம், தியானம் இல்லாதவர்களுக்கு எனர்ஜி குறைந்து கோபம் அதிகரிக்கும். 7. கட்டுப்பாடு இல்லாத மனம். மனம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. முன்னாள் நினைவுகள், நாளைய பயம், இப்போதைய குழப்பம். இந்த ஓட்டம் நிற்காததால் கோபம் வரும். பாபாஜி சொல்கிறார், கோபத்தை குறைக்கும் வழி 3. Deep breaths whenever angry. Observe the emotion, don't react, forgive and release past hurt, reduce expectations. Chant Om Kriya Babaji Nama Aum. Meditate 10 minutes daily. அவர் சொல்வார், கோபம் என்பது உட்கார்ந்திருக்கும் நெருப்பு. அதை கையாளாமல் விட்டால் அது முதலில் உன்னைத்தான் எரிக்கும்.